एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमाम्यहम्. ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः. ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः.
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தமிழ்நாட்டில் உள்ள திருக்கோயில்களை தரிசித்து வருகின்றோம். ஒரு சிறப்பான திருக்கோயிலைத்தான் நாம் இப்போது காண இருக்கின்றோம். அகஸ்தியர் நிறுவி வழிபட்ட ஸ்தலம், ஆதிசேஷன் வணங்கிய கோயில், காலவ முனிவர் அருள் பெற்ற ஸ்தலம், சுகபிரம்ம ரிஷிக்கு நோய் தீர்த்த பூமி, திருஞான சம்பந்தனின் பாடல் பெற்ற ஸ்தலம், பாலைய சுவாமிகள் சிதம்பர சுவாமிகள் வழிபட்ட கோயில், வறுமை பிணி நீக்கும் ஆலயம், பெண்களால் உண்டாகும் துன்பங்கள் போக்கும் கோயில், பல்லவர், சோழர், விஜயநகர மன்னர்கள் என மன்னர்கள் பலரும் திருப்பணி செய்த ஆலயம் என பல்வேறு பெருமைகள் கொண்ட ஆலயமாக திகழ்வது விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டத்தில் அமைந்திருக்கின்ற கிளியனூர் அகஸ்தீஸ்வரர் ஆலயமாகும். அகஸ்தியர் சிவலிங்கத்தை நிறுவி வழிபட்ட ஸ்தலம் என்பதால் இறைவன் பெயர் அகஸ்தீஸ்வரர் என அழைக்கப்படுகின்றது. கல்வெட்டுகளில் இது அக்னீஸ்வரர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. காலவமுறை இரண்டு மகள்களின் பிணியினை தீர்த்து வைத்ததாலும் சுகபிரம்ம ரிஷியின் வயிற்று வலி நீங்கியதாலும் இறைவன் பிணி தீர்க்கும் நாயகனாக போற்றப்படுகின்றார். இதேபோல ஆதிசேஷன் இறைவனை வணங்கி வழிபட்டு பேறு பெற்றதாக ஸ்தல வரலாறு குறிப்பிடுகின்றது. முற்கால சோழர் காலத்தில் என்ற பெரு சோழர் கோயில் என்ற பெருமையும் இலக்கியம் மற்றும் பழம்பெரும் வரலாற்று புகழையும் கொண்டு இக்கோயில் விளங்குகின்றது. இதற்கு சான்றாக கிளியனூர் மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள கிடைத்துள்ள தொல்லியல் பொருட்கள் சான்றாக அமைந்திருக்கின்றன. சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, புறநானூறு போன்ற சங்க இலக்கிய நூல்கள் இப்பகுதியில் ஓய்மாநாடு என்றும் அதனை நல்லிய கோடன் என்ற மன்னன் நல்லாட்சி செய்ததையும் குறிப்பிடுகின்றது. பல்லவர், சோழர், விஜயநகர மன்னர்கள் என பல்வேறு மன்னர்களும் இக்கோயிலில் திருப்பணிகளை மேற்கொண்டுள்ளார்கள். இதனை இக்கோயிலில் அமைந்துள்ள ஒன்பது கல்வெட்டுக்கள் உறுதிப்படுத்துகின்றன.
ஜெயங்கொண்ட சோழ மண்டல ஒய்மா நாட்டின் உலைய குய்ய வந்த சதுர்வேதி மங்கலத்து கிளிநல்லூர் என்ற இன்றைய கிளியனூர் குறிப்பிடப்பட்டுள்ளது. இறைவன் பெயர் திருவக்கினீஸ்வரமுடைய மகாதேவர் என குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. முதலாம் பராந்தக சோழன் கிபி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆண்டிருக்கின்றார். அதற்கு பிறகு முதலாம் ராஜேந்திர சோழன் கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து, முதலாம் ராஜாதிராஜன் கிபி ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு, முதலாம் குலோத்துங்க சோழன் கிபி ஆயிரத்தி எழுபத்தி மூணு, முதலாம் விக்ரம சோழன் கிபி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு மற்றும் விஜயநகர மன்னன் மல்லிகார்ஜுனன் கிபி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ஆகிய மன்னர்களின் கல்வெட்டுகள் கோயில் சுவர்களில் காணப்படுகின்றன. இந்த அமைப்பு கிளியனூரில் வடகிழக்கே பெரிய ஏரியின் கிழக்கு கரையில் ஈடு ஆலயம் அமைந்திருக்கிறது. மூன்று ஏக்கர் பரப்பளவில் மேற்கு மற்றும் கிழக்கு வாயில்களை கொண்டு ஆலயம் அமைந்திருக்கின்றது. கிழக்கு வாயில் வழியே நுழைந்தது விநாயகர் சன்னதி. அதன் இடதுபுறம் பத்தாம் நூற்றாண்டின் அன்னை அகிலாண்டேஸ்வரி சன்னதி அமைந்திருக்கிறது. அன்னை சிறிய வழியில் கிழக்கு நோக்கி காட்சி தருகின்றார். இதன் இடதுபுறம் இறைவன் சந்நிதி அமைந்திருக்கின்றது. அலங்கார மண்டபம், மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என அனைத்தும் ஒருங்கே அமைந்திருக்கின்றது. சதுர வடிவ கருவறையில் மூலவர் அகஸ்தீஸ்வரர் மேற்கு நோக்கி அருள் வருகின்றார். இவரை வணங்கியவாறு எதிரில் உள்ள கல் ஜன்னலை அடுத்து நந்திதேவர் காட்சி தருகின்றார். நந்தியின் வலது பின்புறம் அகஸ்தியர் உருவம் சுவாமியை நோக்கி அமைந்திருக்கின்றது. நந்தியின் இடது பின்புறம் பழங்கால சிலைகள் என நாகர்கள், ஜேஷ்டாதேவி முதலான அமைந்திருக்கின்றன. அதனை அடுத்து கஜலட்சுமி சன்னதி உள்ளது. இதற்கு பிறகு முருகன் சன்னதி, நவகிரக சன்னதிகள் இருக்கின்றன. இக்கோயிலின் வரலாற்றினை ஆய்வாளர் பி சங்கர் அவர்கள் முற்கால சோழர் வரலாறு கலை என்ற நூலின் மூலம் விவரித்திருக்கின்றார். வாருங்கள் நண்பர்களே, இந்த திருக்கோயிலை தாங்களும் தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே, சோதியே சுடரே சூழொளி விளக்கே, சோதியே சுடரே சூழொளி விளக்கே, சோதியே சுடரே சூழொளி விளக்கே, சோதியே சுடரே சூழொளி விளக்கே. சுரி குழற்பனை முளை மடந்தை சோதியே சுடரே சூழொளி விளக்கே, சுரி குழற்பனை முளை மடந்தை பாதியே பரணே பால் கொள்வன் நீற்றாய், பாதியே பரணே பால் கொள்வன் நீற்றாய், பாதியே பரணே பால் கொள்வன் நீற்றாய், பங்கைய தயனுமால் அறியா பாதியே பரணே பால் கொள்வன் நீற்றாய், பங்கைய தயனுமால் அறியா நிதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் நிதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தாள் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தாள் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தாள் அதந்துவே என்று அருளாயே. ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தாள் அதந்துவே என்று அழியாயே. அதன் அதந்துவே என்று அருளாயே. அதந்துவே என்று அருளாயே. அருளாயே அருளாயே அதந்துவே என்று அருளாயே. அதந்துவே என்று அருளாயே. அருளாயே அருளாயே அதந்துவே என்று.
அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் எங்களுடைய தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் பயணித்து வருகிறீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களுக்கு நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். மேலும் மேலும் பல திருக்கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். குறை நிறை இரண்டையும் கமெண்ட் செய்யவும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். என்னுடைய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.